ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கெண்டை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து ரெடி ஆகிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சாம்பல் வந்து எதுக்காக நம்ம வந்து இது மீன் மேலே வந்து போடுறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் வழுக்கும். ஸோ இந்த மாதிரி சாம்பல் போடுறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மீனோட இந்த செதில்கள் அதெல்லாம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எங்கள் வீட்டில் நாங்கள் மோஸ்ட்லி மீன்லாம் வந்து வெளியில் வாங்க மாட்டோம். இந்த மீன் வந்து எங்களுக்கு எப்படி கிடச்சதுன்னா, எங்கள் தோட்டத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க குளம் வச்சுருக்காங்க. அவங்க எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து இந்த மீன் வந்து கொடுத்தாக்காங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மீன் பிடிக்க போவார். மீன் பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி நாங்களே வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிப்போம். இந்த மாதிரி செதில்கள்லாம் நம்ம சீவிட்டு அதே மாதிரி சைடில் உள்ளதும் நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கடல் மீனை விட இந்த மாதிரி ஆற்று மீன், குளத்து மீன் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ மீன் தலையை நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மீனில் இருக்கிற இந்த குடல் வேஸ்டேஜ்லாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி நாங்கள் வந்து இந்த வேஸ்டேஜ் குடல் பகுதியை வந்து தூக்கி போட மாட்டோம். இது எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேஸ்டேஜோட பனவெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை அதோட மிக்ஸ் பண்ணி வந்து 45 நாள் அப்படியே வச்சுருவாங்க. இது எதுக்காக யூஸ் ஆகும்னா, இது வந்து மீன் அமிலமாகும். இந்த மீன் அமிலம்ங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து உரம் தான். இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் பூச்சி வருதுல்ல, அதெல்லாம் வந்து நம்ம தெளிச்சோன்னா பூச்சி வராது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து இந்த மாதிரி மீனை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீசஸை ஃப்ரைக்கு எடுத்து வச்சுருவோம். தலைப்பகுதியும் வால் பகுதியும் மட்டும்தான் வந்து குழம்புக்கு போட போகிறோம். நெக்ஸ்ட்டு தலையை நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். தலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாய்ப்பகுதியையும் செவுல்னு சொல்லுவாங்க, அது நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணியே ஆகணும். இந்த செவுலுங்கிறத நம்ம க்ளீன் பண்ணல அப்படின்னா குழம்பு வந்து நமக்கு வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லா பீசஸையும் க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை நல்லா நம்ம இப்போ வாஷ் பண்ணிடுவோம். இப்போ இதை வாஷ் பண்ணி எங்கள் மாமியார்ட்ட கொடுத்தா அவங்க சூப்பராக வந்து மீன் குழம்பு வச்சுருவாங்க. நான் சொன்னேன்ல, அந்த வேஸ்டேஜை நாங்கள் தூக்கி போட மாட்டோம், அது வந்து உரமாக்கிடுவோம். இது நான் எங்கள் ஸ்டைலில் நாங்கள் எப்படி பண்ணுவோங்கிறத போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.